நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோக்கலி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம விருச்சிக ராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு அழகான உணர்வுபூர்வமான அன்பை கொண்டவர்கள். அவர்கள் எதுலேயுமே தீவிரமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. காதல், நட்பு, தொழில்னு எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் முழுசாக ஈடுபாடுடன் இருப்பார்கள். அவர்கள் உணர்வை வெளி பெருசாக வெளியில் காமிச்சிக்கல அப்படின்னாலும் அவங்க வந்து ரொம்பவுமே வலிமையானவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு தங்களுடைய இலக்கை அடைய விடாமல் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரகசியமானவர்களாகவே காணப்படுவாங்க. அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களில் பர்சனல் திங்ஸை ஃப்ரெண்ட்ஸ்டையோ மற்றவங்ககிட்டயோ உறவினர்கள்ட்டையோ ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே தயங்கக்கூடியவங்களாகவே பெரும்பாலும் காணப்படுறாங்க. அவர்களுடைய புத்திசாலித்தன்மை மற்றும் கூர்மையான மனசை கொண்டவர்களாக இருப்பாங்க. அவர்கள் எந்த சூழ்நிலையும் எளிதில் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படக்கூடிய திறமை படைத்தவர்களாக காணப்படுறாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய நோக்கம் நிறைவேறதுக்காக பலவேறு யுக்திகளை பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வலிமையான மன உறுதியை கொண்டவர்கள். அவர்கள் எந்த சவாலையும் ஏற்றுக்கொள்ள திறன் படைத்தவர்கள். அவர்கள் தோல்வியை கண்டு ஒருபோதும் கவலைப்பட மாட்டார்கள், துவண்டு போக மாட்டார்கள். மாறாக அதிலிருந்து கற்றுக்கிட்டு நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறதான் பெரும்பாலும் யோசிப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்பவுமே விசுவாசமானவர்கள். அவங்க அர்ப்பணிப்பு மிக்கவர்கள். அவர்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்களுக்காக எதையுமே செய்யக்கூடியவராக இருப்பாங்க. யாராவது உங்களுடைய உங்களுடைய காதலர், காதலி, இல்லை மனைவி, கணவி கணவர், மனைவி இவங்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்களாக இருப்பீங்க. உங்களுக்காக அவங்க எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடிய ஆட்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. அவர்கள் வந்து தங்களுடைய உறவுகளுக்காக ரொம்பவுமே உண்மையாக இருப்பாங்க. மற்றும் நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிறக்காக ரொம்ப தீவிரமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்போவுமே இவங்க நம்மளுடைய அவங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த மாதம் அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, என்னென்ன சவால்கள்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறது, இதை பற்றிலாம் நம்ம விரிவாக பார்ப்போம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல குரு பகவான் இருக்கார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் வரப்போகுது. உங்கள் செல்வாக்கு, நம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாமே ரொம்ப அதிகமாகும்.
நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். தொழிலில், குடும்பத்தில், சமூகத்தில் உங்கள் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே உயரப்போகுது. சரி, இந்த மாதத்தோட முக்கிய பலன்களை நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பணவரவு மற்றும் தொழில் அதில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பணவரவு சூப்பராக இருக்க போகுது. போன மாதங்கள் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். புதுசாக வருமானம் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு புதிய தொழில் தொடங்குறது கூட யோகம் இருக்குது. தொழில் பண்ணுறவங்க வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. அரசாங்கத்திலிருந்து வர அனுமதி, லைசன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம். அதனால் பெருசாக டென்ஷன் ஆகிக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். மேலதிகாரியுடைய ஆதரவு நல்லா இருக்குது. சில பேருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கூட சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வெளியூருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயரப்போகுது. நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்க போகிறாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். மாதத்தோட ஆரம்பத்தில் தேவையில்லாத செலவுகள்லாம் வரலாம். அதனால் நீங்கள் வீண் முதலீடு பண்ணாதீங்க. வியாபாரத்தில் மறைமுகமாக போட்டிகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்திலையும் உறவினர்கள் மத்தியிலும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் அமைதி நிலவும். ரொம்ப நாளாக இருந்த மன கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. கணவன் மனைவிக்கு நடுவில் அன்பு அதிகரிக்கும். பிரிஞ்சிருந்த தம்பதிங்க கூட ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு, கல்யாணம், புது உறவுன்னு நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது. உறவினர்களோட பழகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்கள் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். அவங்க சொல்கிறத கேட்டு மட்டும் நீங்கள் எதுவும் முடிவெடுக்காதீங்க. நீங்களாக யோசிச்சு பண்ணுங்கள். சில பேர் உங்கள் மு வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படலாம். சில பேர் உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படலாம். அதனால் உங்கள் விஷயத்தை, உங்கள் பர்சனல் விஷயத்தை உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யார்கிட்டையுமே நூறு சதவீதம் அப்படியே ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு சில பர்சனல் திங்ஸ் வச்சுக்கோங்க. மாணவர்கள், வேலைவாய்ப்பு மற்றும் பெண்கள், அதை பொறுத்த வரைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. உங்களோட படிப்பில் இருக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். பொதுத் தேர்வு எழுதுகிறவங்க நல்லா படிங்க, நல்ல மதிப்பெண் கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். வெளிநாட்டில் படிக்க முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. வெளிநாட்டு உங்களுக்கு விசா, பாஸ்போர்ட் மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடையில்லாமல் நடைபெறும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு தாராளமாக முயற்சி செய்யுங்க. இந்த அட்டம்ப்டில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. வேலை தேடுபவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல வேலை வாய்ப்பு வரும். நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனியில் எதிர்பார்த்த ரோல், எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் திறமையை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நல்லா பயன்படுத்திக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் கவனிச்சுக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டை பார்த்துக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அலுவலகம் வேலை செய்கிறவங்களுக்கு புதிய பதவி, புதிய சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். கணவரோட ஆதரவும் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. புகுந்த வீட்டிலையும் உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடும்.
சந்திராஷ்டமம் அப்படின்ற பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ஏழு முதல் ஒன்பது வரை இந்த நாட்களில் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. அந்த நாட்டு உங்களுக்கு ஒரு சந்திராஷ்டமான தினம். ஸோ அந்த நாட்களில் நல்ல முடிவு எடுக்கிறத தவிர்த்துருங்க. அதிர்ஷ்டமான தினம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மூணு, ஆறு, பன்னெண்டு, பதினாலு. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு, ஒன்பது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்கள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை முருகன் பாலாபிஷேகம் பண்ணுங்கள். உங்களுக்கு இருந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல மாதம். குருவோட பார்வையால் உங்களோட செல்வாக்கு அதிகமாகும். தொழிலில், வேலையில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. பிரிஞ்சிருந்த தம்பதிகள் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு வீட்லேயும் வேலையிலையும் நல்ல உயர்வு இருக்கும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் குறையும். மனசில் உற்சாகம் அதிகரிக்கும். தினமும் உடற்பயிற்சி, யோகா போன்ற விஷயங்கள் செய்கிறது இன்னும் ரொம்ப அனுகூலத்தை ஏற்படுத்தும். சரியான உணவு முறையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். மன அமைதிக்காக தியானம் செய்வது ரொம்ப நல்லது. ஆன்மீகத்தில் உங்களுக்கான நாட்டம் அதிகரிக்கும். ஆலயம் சென்று வருவீர்கள். புண்ணிய ஸ்தலத்துக்கு பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு ஆன்மீக பயணம் கூட அமையும். மன அமைதிக்காக ஆன்மீக புத்தகங்கள் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீங்க. பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்களோட மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. சமூக வேலைகளில் ஈடுபடும் போது மூலமாக உங்களுக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும். கலைகளில் ஆர்வம் அது அதிகரிக்கும். இசை, நடனம், ஓவியம் போன்ற கலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். முதலீடுகள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் இருக்குது. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் போன்ற முதலீடுகள் செய்வதற்கு முன்னாடி அதனுடைய ஸ்பெஷலிஸ்ட்டை அட்வைஸ் கேட்டுட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். பழைய கடன்கள்லாம் அடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்குது. நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பயணங்களில் போது கொஞ்சம் கவனமாக இருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகனங்களை சரியாக பராமரித்து வச்சுக்கோங்க. பராமரிப்பு இல்லை அப்படின்னா பயணங்களும் போது நிறைய தடைகள் ஏற்படலாம். ஸோ வாகன பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும் சில தடைகள் நீங்க சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு துளசி அர்ச்சனை செய்வது சிறந்தது, முன்னாடியே சொன்ன மாதிரியே தான். அதே மாதிரி மன அமைதி மேற்படும் மற்றும் நேர்மையான ஆற்றல் அதிகரிக்கும். வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக.